கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது மூன்றாவது வசனம், நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். இன்றைக்கு அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இந்த பூமியிலே தாங்கள் செய்கிற காரியம் எப்படி ஆண்டவருக்கு தெரியும் என்று. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீ நடந்தாலும் படுத்திருந்தாலுமே ஆண்டவருக்கு தெரியும். நீ என்ன செய்கிறார் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உன்னுடைய வழி, உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். எனவே கர்த்தருக்கு பயந்து நடங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடவுங்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி படித்து செய்யுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கை கொண்டு நடந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். மறைவான காரியங்கள் செய்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருக்கு விரோதமாய் செய்து விடாதிருங்கள். ஆண்டவர் உங்கள் வழிகளை எல்லாம் அறிந்திருக்கிறார். எனவே வாழ்க்கையை செம்மையாக வாழுங்கள். எசேக்கியா ராஜா இளம் வயதில் ராஜாவானார். ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானபடி ஆட்சி செய்தார், செம்மையானபடி வாழ்ந்தார். உங்கள் வாழ்க்கையிலும் செம்மையானபடி வாழுங்கள். உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு தெரியும், அவர் அறிந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் பாவ வழிகளிலே அக்கிரம வழிகளிலே சிக்கி தவிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் விடுபடும்படியாய் ஜெபிக்கிறோம். தங்கள் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு தெரியும் என்று அவர்கள் அறிந்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி கர்த்தருடைய வழியிலே நடக்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்களை பாரும், உம்முடைய வழியிலே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.